வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். இவ்வாண்டு மார்கழி மாத சிந்தனையில் வேதாத்ரி மகரிஷி அவர்களின் கவிதைகளோடு நூற்றாண்டு நினைவு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் பாரதியாரின் கவிதைகளையும் ஒப்பு நோக்கி சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் மார்கழி மாதம் நான்காம் நாள் சிந்தனையில் ஜீவனும் சிவனும் என்ற தலைப்பில் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து நூலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாள் எழுதிய கவிதையை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்கிறோம். ஜீவனும் சிவனும். புக்ககம் போய் மக்கள் பெற்றும் பிறந்த அகம் மறவால் போல, சிக்கலுள்ள வாழ்க்கையிலும் சிவன் ஜீவன் நிலை மறவேல். புக்ககம் போய் மக்கள் பெற்றும் பிறந்த அகம் மறவால் போல, சிக்கலுள்ள வாழ்க்கையிலும் ஜீவன் சிவன் நிலையை மறவேல் என்று பாடியிருக்கிறார்கள். இது பொருள் விளங்காமலே அன்பர்களுக்கு புரியக்கூடிய ஒரு கவிதான். ஒரு பெண் திருமணம் ஆகி புகுந்த வீடு சென்ற பின்பும் மக்கள் பேறு பெற்ற பின்பும் தன்னுடைய பிறந்த வீட்டை மறப்பதில்லை. திருமணமாகி சென்ற புகுந்த வீட்டில் எவ்வளவு வசதி வாய்ப்புகள் வந்தாலும், எவ்வளவு அவள் கொண்டாடப்பட்டாலும் தன் தாய் வீட்டை அவள் மறப்பதில்லை. அதுபோல மனிதனுடைய வாழ்வு சிக்கல் நிறைந்ததுதான். இந்த சிக்கல் நிறைந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதும் கூட நாம் இறைநிலையையும் அதிலிருந்து நாம் மனிதனாக தோன்றிய அந்த சரித்திரத்தையும் உணர்ந்து சிவனே சிவனாக வந்திருக்கிறது, அதாவது இறைநிலையே மனிதனாக வந்திருக்கிறது என்ற உண்மையை மறவாமல் இறைநிலையோடு வாழ பழக வேண்டும் என்ற கருத்தையே வலியுறுத்தியுள்ளார். எல்லா தோற்றப் பொருட்களும் இறைநிலையிலிருந்து தான் தோன்றியிருக்கின்றன. எல்லா உயிரினங்களும் இறைநிலையிலிருந்து தான் தோன்றியிருக்கின்றன. அவ்வாறே இறைநிலையிலிருந்துதான் மனிதனும் தோன்றியிருக்கின்றான். மனிதனாக தோன்றிய பின்பு எவ்வளவோ சிக்கல்கள் வாழ்க்கையில் அவனுக்கு ஏற்படுகிறது. அந்த சிக்கல்கள் அவன் எதிர்கொண்டு வாழும் பொழுதும் இறைநிலையை மறந்து விடாமல், இறைநிலையிலிருந்து தான் தான் வந்திருக்கிறோம் என்ற உண்மையை மறந்து விடாமல் அந்த இறைநிலையின் தன்மையான அன்பும் கருணையோடு வாழ வேண்டும். அதையே மகரிஷி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதற்கு ஒப்ப பாரதியின் கவிதை பரசிவ வெள்ளம் என்ற தலைப்பில் அமைந்துள்ளதை காண்போம். எங்கும் நிறைந்திருந்த ஈச வெள்ளம் என் அகத்தே பொங்குகின்றது என்று எண்ணி போற்றி நின்றால் போதுமடா. எங்கும் நிறைந்திருந்த ஈச வெள்ளம் என் அகத்தே பொங்குகின்றது என்று எண்ணி போற்றி நின்றால் போதுமடா. யாதுமாம் ஈச வெள்ளம் என்னுள் நிரம்பியது என்று ஓதுவதே போதும், அதை உள்ளுவதே போதுமடா என்கிறார். யாதுமாம் ஈச வெள்ளம் என்னுள் நிரம்பியது என்று ஓதுவதே போதும், அதை உள்ளுவதே போதும் போதுமடா என்கிறார். அதையே தான் எங்கும் நிறைந்திருக்கின்ற இந்த பரசிவ வெள்ளம் என்கிற இந்த இறைநிலையானது என் அகத்துள்ளேயும் பொங்கி பிரவகிக்கிறது. அதை எண்ணி, என்னுள் இறைநிலை பொங்குகின்றது என்பதை எண்ணி அதை துதித்து வணங்கி நின்றால் போதும் அப்படின்னு சொல்றாரு. அதே போலவே எல்லாமாக இருக்கின்ற இந்த யாதுமாம் ஈச வெள்ளம், எல்லாமாக இருக்கின்ற இந்த பரசிவ வெள்ளம் என் உள்ளத்தேயும் நிறைந்துள்ளது என்பதை உள்ளுவதே போதுமடா, இடைவிடாது அதை சிந்தித்தல். அங்கே மகரிஷி என்ன சொல்றாங்க? சிவன் ஜீவன் நிலை மறவேல். பாரதியும் அதையே தான் சொல்றாரு. ஏதுமாம் ஈச வெள்ளம் என்னுள் நிரம்பியது என்று ஓதுவதை உள்ளுவதே போதுமடா. உள்ளுவதென்றால் சிந்தித்தல். இடைவிடாது என்னுள் இசை ஈச வெள்ளம் இறைநிலை நிரம்பி இருக்கிறது, என்னுள் இறைநிலை இருக்கிறது என்பதை தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருந்தாலே போதும். அந்த இறைநிலையோடு எப்பொழுதும் இருக்கும் பொழுது நாம் உணர்ச்சி வயப்பட்ட நிலைக்கு செல்ல மாட்டோம். உணர்ச்சி வயப்படாமல் இருக்கும் பொழுது எண்ணம், சொல், செயல் அனைத்தும் மற்றவரின் துன்பம் போக்கி இன்பம் தரும் செயல்களை செய்வோம். வாழ்க்கை என்பது இன்பமாக இருக்கும்.
இறைநிலையை பற்றி சிந்திக்காமல் ஜீவ் சிவனே ஜீவனாக வந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் நாம் இருக்கும் பொழுது எண்ணம் சொல் செயல்களில் முரண் ஏற்படும். இந்த எண்ணம் சொல் செயல்களில் முரணே நமக்கு துன்பத்தை தரும். ஆக இன்றைய சிந்தனையாக நாம் இறைநிலையில் இருந்துதான் வந்துள்ளோம். இறை உணர்வு எப்பொழுதும் நம்முடைய எண்ணம் சொல் செயலில் இருக்க வேண்டும் என்ற முயற்சியை நாம் தொடர்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். வாழ்க வளமுடன்.